எம்மாடி புது மருமகளே, பரவாயில்லையே, காலையிலே குளிச்சு மொழுகி மங்களகரமா வந்துட்டா. இதுதே அத்தைக்கு பிடிக்கும். இதே மாதிரி காலையில எந்திரிச்ச உடனே வாசல் தெளிச்சு கோலம் போட்டு நல்லா குளிச்சு மொழுகி நல்லா தலை நிறைய பூ வச்சு நல்லா என் மவனுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு மாடர்ன் ட்ரெஸ் அந்த ட்ரெஸ்ன்னா போடக்கூடாது. முக்கியமா யார் யாருக்கு என்ன பிடிக்குன்றத பார்த்து பார்த்து செய்யணும். சரியாம்மா?
ம், சரிங்க தே.
அப்புறம் காலையில எப்பவுமே டிஃபன் தான், நைட்டுக்கும் டிஃபன் தான். மதியானம் ஒரு நேரம் தான் சாப்பாடு. அதுலயும் 5 நாள் நான்வெஜ், 2 நாள் தான் வெஜ். சரியா மருமகளே? எல்லாமே பார்த்து பார்த்து செய்யணும். சரியா?
ஆ, சரிங்க தே.
அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடனே உடனே காலையில டிஃபன் பண்ணினா உடனே உடனே பாத்திரத்தை விளக்கி போட்டுறணும் மக்கம். இந்த சிங்கு தொட்டியில பாத்திரம் கிடக்கிறதுல என் மவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. மதியம் அதே மாதிரி சமையல் பண்ணிட்டு அந்த பாத்திரத்தை விளக்கி போட்டுரு. நைட்டுக்கும் அதே மாதிரி தான். சொல்லவா வேணும்? பாத்திரம் சிங்கு தொட்டியில கிடந்தா எனக்கும் பிடிக்காது, என் மகனுக்கும் பிடிக்காது. கிச்சனை பார்க்கறதுக்கு நல்ல பளபளன்னு இருக்கணும்.
ஆ, சரிங்க தே.
அப்புறம் என்னமோ யோசிச்சோமே. அப்புறம் மருமகளே, வாஷிங் மிஷினு உங்க வீட்டுல வாங்கிட்டு வந்துட்டு இருக்காண்டி அதுல துணியை போட்டு துவைச்சிடாத. அழுக்கு போகவே போகாது, அப்படியே இருக்கும். கையில தான் துவைக்கணும். அதான் எனக்கும் என் மவனுக்கும் பிடிக்கும். சரியா?
ஆ, சரிங்க தே.
மருமகளே, சால மீன் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. மார்க்கெட்ல போய் சால மீன் வாங்கிட்டு வந்து உன் கைனாலேயே க்ளீன் பண்ணி அப்படியே மசாலாலாம் தடவி நல்லா கார சாரமா வச்சு இன்னைக்கு மத்தியானம் அசத்தையும் பார்ப்போம்.
ஆ, சரிங்க தே. அசத்திடுவோம் அசத்திடுவோம்.
சரி மருமகளே, அப்புறம் பெருமேலுக்கு வேற எதுவும் வேலை இருந்தாலும் யோசிச்சு சொல்றேன் உனக்கு. இப்ப அத்தை சொன்ன வேலையெல்லாம் முடிப்போ. எப்படியோ மருமக தலையில எல்லா வேலையும் கட்டியாச்சு. என்ன நம்ம மவ காலையில டான் டான்னு போன் அடிச்சிருவாளே, என்ன இன்னும் அடிக்கல? சரி நம்ம அடிச்சு என்னன்னு கேப்போம். மக்களே, என்னம்மா அம்மாவுக்கு நேரம் போன் பண்ணிருப்ப, ஏம்மா இன்னும் போன் அடிக்கல, என்னம்மா பண்ற?
அம்மா, இவ்வளவு நேரம் ஒரே வேலைமா, வேலை அசந்து போச்சு. அந்த அம்மா உனக்கு போனே பண்ணல.
ஏன் மவளே, என்னடி மவளே குசுப்பு சொல்ற? உன்கிட்ட நான் என்ன கல்யாணம் முடிச்ச கையோட எந்த வேலையும் பார்க்க தெரியாது, சமைக்க தெரியாது, எதுவுமே தெரியாதுன்னு மாமியாவும் மாவும் நாத்தனா தலையிலையும் கட்டி விடுறேன்னு சொல்லி தானே விட்டேன் உன்கிட்ட. நீ எதுக்கு அம்புட்டு வேலையும் பார்த்துட்டு இருக்க? உன் புருஷன் துணி உன் துணியை மட்டும் தோவ. நீ இப்படி இவளுக்கு புழுக்க வேலை பார்க்கறதே உன்னைய கட்டி கொடுத்தனாக்கும். இங்க நல்லா காதுல வாங்கிக்க. ஒழுங்கு மரியாதையா உன் புருஷனை கூட்டிட்டு தனி குடுத்தனம் போறதுக்கு வழிபாரு. நீ வேலை பார்த்த அவளுக்கு ஒண்ணும் நீ அவளோட குப்பை கொட்ட வேணாம். உன் நாத்தனாவுக்கும் மாமியாவுக்கும் சமைச்சு போடுறதுக்கும் வேலை பார்க்கறதுக்கு தான் உன்னைய நான் கட்டி கொடுத்தனாக்கும். ஒழுங்கா தனி கொடுத்தனா வந்துருமா. சரியா குசுப்பு, காது கேக்குதா கேட்கலையா? மக்களே, அம்மா சொன்னது காதுல வாங்கிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்த மாசமே தனி கொடுத்தனம் போற மாப்பிள்ளைகிட்ட நானும் பேசுறேன். சரியா?
ஏத்தே, நானும் அடுத்த மாசமே தனி கொடுத்த போறேன் தே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட்னால தான் நாங்க மேல மேல வளர்ந்துட்டு வரோம். உங்களோட ஆதரவை எப்பவுமே கொடுத்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறோம். உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நெட்டவள்ளி. Bye bye.